விருத்தாச்சலம் உதவி இயக்குநர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு பணி ஓய்வு சத்துணவு பணியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு பணி ஓய்வு சத்துணவு பணியாளர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் மங்களூர் ஊராட்சி ஒன்றியம் திட்டக்குடி அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சத்துணவு மையத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ள கொளஞ்சிநாதன் அவர்களுக்கு மாத ஓய்வூதியத்தை உடன் வழங்க கோரியும், நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக சத்துணவு மேலாளர் அவர்கள் பணிநிலை உயர்வு பெற்ற சத்துணவு பணியாளர்கள் இடமாறுதல்களில் விதிகளுக்கு புறம்பாக செயல்பட்டு பணம் வசூலித்தும், சமையல் பாத்திரம் வாங்குவதில் பணம் வசூலித்தும், உணவு பாதுகாப்புத்துறை அனுமதி பெறுவதில் பணம் வசூல் செய்தும் முறைகேடாக ரூபாய் பத்து லட்சத்திற்கும் மேல் சத்துணவு பணியாளர்களிடம் வழிபறி செய்துள்ளனர். உரிய நடவடிக்கை எடுத்து பணத்தை திருப்பித் தர கேட்டும், ஊதிய நிர்ணய அட்டவணை முப்பதின் படி ஊதிய நிர்ணயம் செய்து நிலுவை ஊதியம் வழங்கிட கேட்டும், சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி அகவிலைப்படி ஓய்வூதியம் வழங்கிட கேட்டும், ஓய்வு பெற்ற சத்துணவு பணியாளர் உயிர் நீப்பின் குடும்ப ஓய்வூதியம் மற்றும் ஈம சடங்கு நிதி வழங்கிட கேட்டும், ஓய்வு பெற்றுள்ள பணியாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிட கேட்டும் முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் செய்துள்ளனர். மாநில துணைத் தலைவர் நேரு தலைமையில் மாநில செயலாளர் சிங்காரவேலன், கணேசன், திருஞான சம்பந்தன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் விஜயபாண்டியன் கோரிக்கை முழக்கங்களிட்டு நிறைவுரையாற்றினார். இதில் ஏராளமான பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.